பள்ளிவாசல் நீர் மின்சார திட்டங்களின் பாகமான பென்ஸ்டாக் குழாய்கள் காடு பிடித்து காண முடியாத நிலையில் உள்ளது. இந்த குழாய்களில் நீர் கசிவு ஏற்பட்டால் அதை தெரிந்து கொள்ள முடியாத நிலையில் காடுகள் வளர்ந்துள்ளன. உடனடியாக இந்த பகுதிகளில் வளர்ந்துள்ள காட்டுச் செடிகளை வெட்டி நீக்கம் செய்ய வேண்டும் என்ற கோரிக்கை வலுவடைந்துள்ளது.
நீர் மின்சார திட்டத்தின் பாகமான பென்ஸ்டோக் பைப்புகள் பல்வேறு இடங்களில் காடு வளர்ந்து மூடி கிடக்கிறது. மழைக்காலத்திற்கு பின்பு இந்த பென்ஸ்டாக் பைப்புகளுக்கு அருகில் மிகப்பெரிய அளவுதான் காடுகள் வளர்ந்து இதை மறைத்துள்ளது. பல இடங்களிலும் குழாய்களை காண இயலாத விதத்தில்தான் காடுகள் வளர்ந்து கிடப்பது. இந்த குழாய்களில் நீர்க்கசிவு ஏற்பட்டால் பார்க்கக்கூட இயலாத நிலை. இந்நிலையில்தான் இந்த காடுகளை வெட்டி நீக்கம் செய்ய வேண்டும் என்ற கோரிக்கை வலுவடைவது.
ഈ പള്ളിവാസൽ പൈപ്പ് ലൈനിലേക്ക് വൻതോതിലേക്ക് കാട് പിടിച്ച് അവിടെ പൈപ്പിൻ്റെ ചോർച്ചകളും കാട് കയറി നിൽക്കുന്ന കാരണം കൊണ്ട് ഏതൊരു ഉദ്യോഗസ്ഥന്മാർ, കെ സി ബിയുടെ ഉദ്യോഗസ്ഥന്മാർ ഇതിനെക്കുറിച്ച് ശ്രദ്ധിക്കുന്നില്ല. ഈ കെ സി ബിയുടെ പൈപ്പുകൾ എവിടെയെങ്കിലും പൊട്ടിത്തെറിച്ച് കഴിഞ്ഞാൽ ഈ പള്ളിവാസൽ മീൻകെട്ട് ഭാഗത്തേക്ക് ആയിരക്കണക്കാன കുടുംബങ്ങൾ താമസിക്കുന്നതാണ്. ഉടൻ തന്നെ ഈ കാടുകളെ വെട്ടിമാറ്റാനും അവിടെ പൈപ്പുകൾ ചോർച്ച ഉള്ളത് ഉടൻ തന്നെ ആ ചോർച്ചകളും മെയിൻ്റനൻസ് വർക്ക് ചെയ്യാനും കെ സി ബിയുടെ ഉദ്യോഗസ്ഥന്മാരും ഗവൺമെൻറ്റും ഉടൻ തന്നെ തയ്യാറാകണമെന്നാണ് ഞങ്ങൾക്ക് പറയാനുള്ളത്.
இதுபோன்ற குழாய்களில் நீர்க்கசிவு ஏற்பட்டு காண இயலாத நிலையில் காடுகள் மறைப்பதின் காரணமாக இது பேராபத்திற்கு காரணமாக மாறும். உடனடியாக காடுகளை வெட்டி நீக்க தேவையான நடவடிக்கை வேண்டும் என்பதுதான் கோரிக்கை. News bureau, Adimali.